Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். காட்டு தீலாம் கபகபன்னு பத்திக்கிட்டே இருக்குது, எவனாவது ஏதாவது பிடிச்சு அங்கே போட்டிருப்பான் அப்படின்ற மாதிரி நம்ம ஈஸியாக பேசுவோம். ஆனால் அடர்ந்த காட்டுக்குள்ள எப்படி பிடிக்கும்? காஞ்சிச்சுன்னா ரொம்ப வெயில்ல அதுவே பத்திக்கும் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் முக்கியமான ரீசன் ஃபயர் ஹாக் அப்படின்ற ஒரு பறவையும் தான் சொல்றாங்க. இது சாதா பறவை இல்லை, சில்மிஷம் பிடிச்ச பறவை. இது என்ன பண்ணும்னா ரெண்டு கல் எடுத்து ஒவ்வொரு காலில் வச்சுக்கிட்டு பறந்து போய் எங்கெங்கெல்லாம் காஞ்சி இருக்கிற இடம் இருக்கோ அங்கெல்லாம் பற்ற வச்சுக்குமா. இதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நிறைய அனிமல்ஸ் எல்லாம் அந்த காட்டுக்குள்ள தானே பதுங்கி இருக்கும், காஞ்ச புல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் பிடிச்சி இது வேட்டையாடணும் அப்படின்றதுக்காகவே அந்த இடத்துல நெருப்பு பற்ற வைக்கணுமா. எவ்வளோ யோசிச்சிருக்கு பாருங்க. இப்போ வரைக்கும் இந்த ஃபயர் ஹாக்ஸ் எல்லாமே வேட்டையாடுறதோட யுக்தியா இதை தான் பயன்படுத்துதுன்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் நாமளே வந்து ரொம்ப ஜென்ரேஷன் ஆச்சு இப்படி நெருப்பெல்லாம் கல்லை வச்சு பற்ற வைக்கிறதுக்குன்னு. பட் இது எவ்வளோ அழகா கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய சயின்டிஸ்ட் இப்போ வியப்பா தான் பார்க்குறாங்க. நம்ம எல்லாருக்கும் அடிபட்டுச்சுன்னா உடனே மஞ்சள் தூள் அந்த இடத்துல வைங்க, இல்லை காயம் ரொம்ப பெருசாச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் அனிமல்ஸே அதுக்கு அடிபட்டுச்சுன்னா எப்படி ஹீல் பண்ணிக்குன்ற விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்றது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஒரங்கொட்டான் அப்படின்ற ஒரு ப்ரீடு இருக்கு, தெரியும் இல்லையா உங்களுக்கு? கொரில்லால அது ஒரு ப்ரீடு ஒரங்கொட்டான்றது. ஸோ அதுவும் ஒரு குரங்கு இனத்தை சேர்ந்தது தான். அந்த ஒரங்கொட்டானுடைய கண்ணுக்கு கீழே ஒரு காயம் இருந்திருக்கு. அந்த காயத்தை கரெக்டாக ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஆனால் அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த காயம் காணும். அதுவே ஹீலாக இருக்கும்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனால் அதுதான் கிடையாது. எந்த ஹெர்பலை போட்டால் சரியாகுன்றது அந்த ஒரங்கொட்டானுக்கு தெரிஞ்சு அந்த ஒரங்கொட்டானே அந்த ஹெர்பலை மட்டும் தனியாக பிடிச்சி அதை நசுக்கி அதில் வரக்கூடிய சாறை எடுத்து அதில் அப்ளை பண்ணிகிட்டே இருந்திருக்கு. இதை பார்த்தவங்களும் இதை சொல்லி கேட்டவங்களும் பயங்கரமாக ஷாக் ஆயிருக்காங்க. இப்போ புரியுதா, இந்த மாதிரி குரங்குல தான் மனுஷங்க வந்திருக்காங்கன்றது இப்பயாச்சும் நம்புங்கப்பா அப்படின்ற மாதிரி நிறைய சயின்டிஸ்டும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ரஷ்யா சர்பியால வீட்டில் யாரும் இல்லாத போது ஒரு கரடி மட்டும் உள்ள பூந்து ரெண்டு துப்பாக்கி, லைசன்ஸ் துப்பாக்கியை தூக்கிட்டு போயிருக்கு. இந்த விஷயம் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அந்த கவர்மெண்ட் அந்த இடத்தெல்லாம் அலர்ட் பண்ணவும் செஞ்சாங்க. ஆனால் ரொம்ப நாளாக அந்த கரடியும் காணோம், கன்னையும் காணோம். இதனால அந்த கன்னை வச்சிருந்தவங்களுக்கு நிறைய வார்னிங்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. பட் அதுக்கப்புறமா கரடி அதிகமாக திருடுது அப்படின்றனால எல்லா வீட்டையுமே டெஃபினட்டாக நீங்கள் லாக் பண்ணாமல் கடைக்கு கூட போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கரடியோட நடமாட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் யாரும் வீட்டை விட்டே வெளியே வராமல் இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ நாளாக கரடியும் காணோம், அந்த கன்னையும் காணோம். அதே மாதிரி எப்பவுமே ஹண்டிங்க்கு போகும்போது தனியெல்லாம் போக மாட்டாங்க. நம்ம இதில் மட்டும்தான் ஹண்டிங்க்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, பட் அதர் கண்ட்ரீஸ்லாம் கிடையாது இல்லையா? தனியாக போகாமல் 2-3 வேட்டை நாயெல்லாம் கூட கூட்டு போவாங்க. அப்படிதான் கன்னை நல்லா லோட் பண்ணிட்டு ஹண்ட்டுக்கு கிளம்புன ஒருத்தர் அவருடைய நாயை கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சிருக்காங்க. பேக் சீட்ல கன்னையும் அங்கே தான் வச்சிருக்காங்க. என்னைக்கு இல்லாமல் அந்த டாக் அந்த கன்னை வச்சு பயங்கரமாக விளையாடி இருக்கு. உடனே அது கன்னு ட்ரிகர் ஆகி அந்த ஓனர் மேலேயே பட்டிருக்கு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டும் ஆயிட்டாரு. ஆனால் அவர் உயிர் தப்பிச்சிட்டார். அதுக்கப்புறமா அந்த கவர்மெண்ட் எந்த டாகையும் நீங்கள் ஹண்டிங்க்கு கூட்டு போகக்கூடாது, அப்படி ஒரு வேளை கூட்டிட்டு போனாலும் நீங்கள் கன்னை எடுத்துட்டு போய் அந்த இடத்துல தான் லோட் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்தாங்களாம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.